அப்ப அங்க போய் ஏதாச்சும் வேண்டணுமா? பா எல்லாத்தையும் நல்லபடியா வச்சிருப்பா, பா குடும்பத்தை நல்லா வச்சிருப்பா, இது கூட தேவையில்லைன்றாங்க. இது கூட கேட்காத. ஏன்னா உன் மனசுல இருக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இருக்கு. அந்த எண்ணமே எதனால் உருவானது அப்படின்னா சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது. நீ என்ன வேண்ட போற கோயிலுக்குள்ள போனமே அதுவும் அவருக்கு தெரியுமா? அப்ப நம்ம ஏன் வேண்டணும்? அதை தான் தெளிவா சொல்றாங்க அந்த இடத்துல. எல்லாம் சொல்லிட்டு வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. முடிஞ்சு போச்சா? வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. அப்படி ஏதாச்சு நான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சாலும் மீறி போய் நான் கேட்குறேன், நான் இதுவரையிலும் வேண்டணும்னு நினச்சதே இல்லை. ப பக்கத்தில் அந்த அடியார் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்கு கொஞ்சம் மனம் இறங்குங்க. அப்படி நான் கேட்கறேனாலும் அந்த வேண்டுதல், அந்த விருப்பம், நீ இப்படி வேண்டணும்னு அந்த விரும்பினது யாருன்னா சிவபெருமானாகத்தான் இருப்பார். ஏன்னா வேண்டது தான் இறைவன் கொடுத்துருவாரு, அவருக்காக வேண்டதுக்கு யாரும் இல்லை, அவரே செஞ்சுவார். இருந்தாலும் அந்த இலகிய மனசு படைத்த நம்முளிருந்து அதை வேண்ட வைத்து அவர்களுக்கு நிறைவேற்றி வைப்பதும் யார் என்றால் சிவபெருமானாகத்தான் இருக்க முடியும். சிவபெருமானால் தான் இவ்வளவு அற்புதங்களையும் செய்ய முடியும்.